கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஓ பில்லா தீருயிரா ஏதில்தான் மாபிதா ஏகமைந்தனை லோகத்துக்கு மீட்பராக அனுப்பினது அன்பின் அதிசயமா, அன்பின் அதிசயமா, அன்பின் அதிசயமா, அன்பின் அதிசயமா. இந்த கிறிஸ்துமஸ் நாளின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் இல்லை நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவாகிய தேவனுக்கு செல்ல பிள்ளையாக இருந்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது இதை நாம் நன்கு அறியலாம். 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டு அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே மனித ரூபமாக நம்மை ரட்சிக்கும்படியாக வந்தார் என்று பார்க்கிறோம். இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக இந்த உலகம் இருளிலே இருந்தது. இருள் என்றால் இந்த மாதிரி பல்பு, எலக்ட்ரிக் லைட் அல்லது வேற வெளிச்சம் இல்லை என்று அல்ல, சூரிய வெளிச்சம் இல்லை என்று அல்ல. ஆனால் அது ஆவிக்குரிய பிரகாரமாக இருளின் அந்தகாரத்திலே இருந்தது, பாவ பிடிகளுக்குள்ளே இருந்தது, சாபத்துக்குள்ளே இருந்தது. அதிலிருந்து நம்மை மீட்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து ஒளியாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். மட்டுமல்ல, என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே வெளிச்சத்திலே நடப்பது மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழ்வது மட்டுமல்ல, மறு உலகத்திலும் ஜீவ ஒளியிலே நடக்க முடியும் என்பதை இயேசு இங்கே நமக்கு சொல்லுகிறார். 1 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
அந்த எல்லாவற்றையும் அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்திய ஆனந்தம் உள்ள ஏக சக்கராபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறார். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டா இருப்பதாக. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர், அவர் ஏக சக்கராதிபதி. அவர் ஒருவராய் சாவாமை உள்ளவர். அவருக்கு சாவே கிடையாது. அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், நான் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று. ஆம், இங்கே பார்க்கும் பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். அவர் மனுஷர் யாரும் அவரை பார்த்ததில்லை, பார்க்கவும் முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கே கனமும் நித்திய மகிமையும் உண்டாவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. 19, 20 வசனங்கள். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருக்கும் பொழுது நமக்கு துக்கம் இருக்காது. அது இந்த உலகத்தில் ஆனாலும் சரி, மறு உலகில் ஆனாலும் சரி, தேவன் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். நாம் ஒளியின் பாதைகளிலே, வெளிச்சத்தின் பாதைகளிலே நடக்கும்படியாக நமக்கு வழிகாட்டின தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று. அதே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நாம எப்படி உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்க முடியும்? நாம ஒரு சூரியனாய் மாறிவிடலாமா? சந்திரனாய் மாற முடியுமா? அல்லது நட்சத்திரமாய் மாற முடியுமா? முடியாது. ஆனால் நாம் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அதன் அர்த்தம் என்ன? நம்முடைய நற்கிரியைகள் தான் நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக மாற்றுகிறது. நாம் இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களை தரித்துக் கொள்ளும் பொழுதுதான் அவரை போல இந்த உலகத்திற்கு நாம் வெளிச்சமாகிறோம். அதாவது நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம், கடைசி நாட்களில் ஜனங்கள் தற்பிரியராயும் சுகபோக பிரியராயும் இன்னும் பல்வேறு தாய் தகப்பன்மாரை அவமதிக்கிறவர்களாயும் பல்வேறு தீமையான காரியங்களை செய்கிறவர்களாய் காணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகிய நாம் வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். நாம் நம்முடையவைகளை அல்ல, பிறருக்கானவைகளை நாம் நோக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் எல்லாரிடத்திலும் அன்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் மன தாழ்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்க முடியும். மேலும் பார்க்கும் பொழுது 1 யோவான் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 5-7 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது இவ்விதமாக சொல்லுகிறது: தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது என்று பரிசுத்த யோவான் சொல்லுகிறார். மேலும் நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருந்தால், ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். அதாவது நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காட்டாவிட்டால் நாம் பொய் சொல்கிறவர்களாய் இருப்போம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இயேசு சொன்னார், சத்துருக்களை நேசிங்கள் என்று சொன்னார். நம்மாலே சத்துருக்களை நேசிக்க முடியாவிட்டால் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று இயேசு சொன்னார். நாம் யாவரிடத்திலும் அன்பாயிருக்க முடியாவிட்டால் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. நாம் தேவனிடத்தில் முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலனோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனிடத்தில் நம்முடைய முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு அன்பு கூற முடியாவிட்டால் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அல்ல, ஒளியில் நடக்கிறவர்கள் அல்ல. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். நாமும் இயேசு கிறிஸ்துவினுடைய குணாதிசயங்களை நாம் பெற்றுக்கொண்டு தரித்து கொண்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே அவரை பிரதிபலிப்போம் என்றால் மட்டுமே நாம் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு இருக்க முடியும். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நாம் இந்த உலகத்திலே செய்கிற பாவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து நமக்கு மன்னித்திருக்கிறார். மேலும் நாம் இந்த பாவ உலகிலே வாழ்வதனாலே தேவன் கிருபையுள்ளவராயிருந்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராயிருக்கிறார். நம்மில் பாவம் இல்லை என்போம் ஆகில் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் அன்றைக்கு தேவன் இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற இன்றைக்கு தேவன் நம்மோடு பேச விரும்புவது, நான் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன், நீங்களும் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், ஆகவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள் என்று இயேசு நம்மோடு பேசுகிறார்.
எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாளிலே கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருந்தாரோ அப்படியே நாமும் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருப்போம். கிறிஸ்துவின் வெளிச்சத்திலே நாமும் நடக்கிறவர்களாயிருந்து ஜீவ ஒளியையும் நாம் அடைந்து கொள்வோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவாகிய நீ இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது போல நம்மை பின்பற்றுகிற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய குணாதிசயங்களை பிரதிபலித்து நாங்களும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்க, வெளிச்சத்திலே நடந்து கொள்ள, நற்கிரியைகளை செய்ய, தேவனிடத்திலும் மனிதர்களிடத்திலும் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.